இன்றைக்கு யார் வேணும்னாலும் பாரதியாருடைய பாடல்களை பயன்படுத்திக்கலாம், பாடலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா இது எப்படி நடந்தது? இதற்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. வணக்கம், நான் நிரஞ்சன் பாரதி, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியர். 1949ஆம் ஆண்டு அப்போ நம்ம முதலமைச்சராக இருந்தவர் மதிப்பிற்குரிய திரு ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் அவர்கள். அவருடைய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை அப்ப வெளியிட்டாங்க. இனி பாரதியாரின் படைப்புகள் நாட்டுடைமை ஆக்கப்படும். உலகத்திலேயே முதல் முறை ஒரு கவிஞனுடைய படைப்புகள் நாட்டுடைமை ஆக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அரசே வெளியிட்டது, அதுதான் முதல் முறை அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர் திரு ஆ. இரா வெங்கடாச்சலபதி அவர்கள் சொல்றாரு. அந்த விதத்துல பாரதி கிட்ட இருந்து தான் அந்த வரலாறு தொடங்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி பார்க்கும்போது பாரதி ஒரு உலக சாதனையாளர். எப்படி இந்த நிகழ்வு மலர்ந்தது அப்படிங்கிற அந்த வரலாறை ரொம்ப சுவையா பாரதி கவிஞனும் காப்புரிமையும் அப்படிங்கிற தன்னுடைய நூல்ல அவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இந்த வரலாறு பல பேருக்கு ஒரு புது செய்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.